Astro Rajaram திருச்சி 2025 புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க இருக்கிறோம். 2025 புத்தாண்டு மிதுன ராசிக்கு வந்து 19, 20, 21, 22 வச்சு செஞ்சிருச்சு. குரு, சனி, ராகு 3 பயிற்சி வந்து நடைபெற இருக்கிறது. இப்போது பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்க பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து 8, 9 கூடிய சனி இருக்கிறார். அவர் ஏப்ரலுக்கு பிறகு 10ஆம் இடத்திற்கு செல்வதும் மிகப்பெரிய யோகத்தை வந்து தான் உண்டுன்னா கெடுக்க போறாட்டா. ஏன்னா ராஜ யோகாதிபதி குருவின் வீட்டுக்கு செல்கிறார். இம்மாத துவக்கத்தில் 9ஆம் இடத்தில், வருட துவக்கத்தில் 9ஆம் இடத்தில் இருக்க ஜீவனஸ்தானத்திற்கு செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு வந்து குருவான் 12ஆம் இடத்திலிருந்து 4, 6, 8ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தது. தற்போது வந்து அந்த குரு வந்து ஏப்ரலுக்கு பிறகு உங்கள் ராசியில் அமர்வது உங்களுக்கு மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கையை கொடுத்து மிக மிக ஒரு உடல், மனம், புத்தி, சிந்தனை செயல்பாடு மூலம் வரக்கூடிய கௌரவம், பட்டம், பதவி, செல்வம், புகழ் இவை அனைத்தையும் கொடுக்க இருக்க மிதுன ராசி நேருக்கு. 5ஆம் இடத்தை பார்ப்பதால் வந்து குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம், சினிப்பில் கலைத்துறையில் ஈடுபடுவதற்கு மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. ஆயக்கலைகள் 64 கலையில் ஈடுபடுவதற்கு மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் வந்து 5ஆம் பாவத்தை பார்ப்பது திடீர் லாபம், கம்சம் சம்பந்தமானது, அதிர்ஷ்டஸ்தம். 4ங்கிறது பணம், 5ங்கிறது பணம் பிடிக்கும். கோவில், ஜட்ஜு, மசூதி இதெல்லாம் வந்து கொடுக்கறது வந்து 5ஆம் பாவம். இறைவனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இறைவனுடைய அனுக்கிரகத்தால் உங்கள் வந்து உடல், மனம், புத்தி, சிந்தனை தெளிவும் கூட அந்த சிந்தனையின் மூலம் வந்து உங்களுடைய தொழிலை வளர்ச்சி செய்து அதன் மூலம் வந்து ஒரு முன்னேற்றத்தை கிடைக்கக்கூடிய அமைப்பில் 5ஆம் பார்வை வந்து உங்கள் 5ஆம் இடத்தில் பதிவாக குழந்தைகளால் மதிப்பு, செல்வம், புகழ், குழந்தைகளால் வந்து நல்ல ஒரு பேரு புகழ் கிடைக்க போகிறது. திருமணமாகாதவருக்கு திருமணம், புத்திர பாக்கியம் கிடையாது, கூட்டு தொழில், நண்பர்கள், கூட்டு தொழில் ஈடுபடுவதற்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கிறது. பாகிஸ்தான் பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம் இதெல்லாம் நிறையா வந்து மிக மிக சிறப்பாக வந்து இருக்கிறது. ஏப்ரலுக்கு முதல்ல வந்து வருட துவக்கத்தில் வந்து ஏப்ரல் வரை முன்னேற்றம், ஏப்ரலுக்கு மிக மிக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த புத்தாண்டாக இந்த 2025 புத்தாண்டு மிதுன ராசிக்கு வந்து இருக்கிறது. ராகு கேது பயிற்சி வந்து ஜூன் மாதம் நடக்கிறது. இதுவரை ராகு பகவான் வந்து, ஆனா ராகு 9ஆம் இடத்துக்கு செல்கிறார், 3ஆம் இடத்திற்கு கேது வருகிறது. கேது எதுவும் கிடைக்காது. 3ஆம் இடத்தில் இருக்க கேது மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் திறமையை வெளிப்படுத்துதல், அந்த திறமை வெளிப்படுத்தும் வளர்ச்சி, தகவல் தொடர்பு, அஞ்சல், தந்தி, தொலைபேசி, இதன் மூலமான தொழிலில் ஈடுபடுவது, இது லைனில் வந்து வேலை செய்பவர்களுக்கு வந்து ப்ரமோஷன், தைரிய வீரியத்தை கொடுக்கும், எதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அதை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. புகழ், வெற்றி, கீர்த்தி இளையசோர்களால் வந்து சிறப்பான பாக்கியஸ்தானத்தில் ராகு அது வந்து ஜூன் மாதத்திற்கு பிறகு பாக்கியம், அதிர்ஷ்டம், தகப்பனாருக்கு சின்ன சின்ன ஹெல்த்தியான பிரச்சனை, நோய் நொடி, மாமா மச்சான், பங்காளி உறவுகள், இயற்கையாகிய இறைவன் அருள் வந்து கிடைக்காமல் போகக்கூடிய அமைப்பு அந்த ஜூன் மாதத்தில் பயிற்சி ராகு பயிற்சி 9ஆம் இடத்தில் ராகுவால் தான் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை வரும். பெரிய அளவு உங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை. எனவே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய புத்தாண்டாக இந்த 2025 புத்தாண்டு வந்து மிக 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 சிறப்பாக வந்து உள்ளது. ராகுங்கிற ஒரு பிளானட் தான் உங்களுக்கு வந்து அது ஜூன் மாதத்தில் தான் வந்து பிறகுதான் வந்து உங்களுக்கு சற்று வந்து வீக்னஸ் பாயிண்டை வந்து காமிக்கிறது. மற்றபடி உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அனைவருக்கும் பலிக்கணுங்கிற அவசியம் இல்லை. விதி மதி கதி மூன்று ஒத்துழைப்பு மட்டுமே இந்த நான் சொல்லக்கூடிய அந்த பலன் நடக்கும். விதிங்கிற ராசி சக்கரம், மதிங்கிறது வந்து தசாபுத்தி, கதிங்கிறது கோல்சா, இது மூன்று ஒத்துழைக்கும் போதுதான் ஒருவருக்கு யோகம் அதிகமா இருக்கும். விதி மதி ஒத்துழைத்து கதிங்கிற கோல்சாரத்தோட ஒத்துழைக்கலாம் கண்டிப்பா வந்து யோக பலன் நடக்காது. யானை பெருசு, எறும்பு போய் குடையும் போது அந்த யானை படுகின்ற பாடு. 2026 தமிழ்நாட்டு சட்டசபை தேர்தல் முதலாக யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணா இந்த வீடியோ தான் வரும். விநாயகர் மூணாவது இருக்கும். 255 வியூவர்ஸ் ஒரே நாள் தான் போச்சு. அப்படியே சேனல் அந்த வீடியோ லாக் ஆயிடுச்சு. அவர் தாங்க சிஎம். அடுத்து 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் சிஎம். 2024 பிறந்த 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ வரும். ஒன்று ரிசல்ட் ஒரே குறி ரெண்டு. அர்ஜுனனுக்கு ஒரே குறியில ஒரு பறவையோட கண்கள் தெரிந்தது. ஆனால் எனக்கு வந்து ஒரே குறியில இரண்டு பறவையோட கண்கள். முதல் பறவையாக திரு நரேந்திர மோடி 2024 பிரதமர், 2026 2026 சட்டசபை தேர்தல் ஒரே பதவியிலையும் கணிச்சிருக்கேன். அவரே தான். 100க்கு வந்து 90% வந்து ப்ரிடிக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் ப்ரிடிக்ஷன் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லி அவர் தான் வருவார். முதல் வெற்றி திமுக வெற்றி. ரெண்டாவது வெற்றி வந்து அது பிரஷர் சாஃப்ட்வேர் பிரசன்னத்தை வச்சு போட்டேன். அப்போது வந்து சிஎம் ஜாம்லாம் நமக்கு தெரியாது, பிரசன்னத்திலே தெரிஞ்சு போச்சு. இதில் வந்து கேபி பிரசன்னா பாரம்பரியம் 10 நிமிட வீடியோவாக போட்டிருக்கேன். 2026 தமிழ்நாட்டு எடுக்க சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram பண்ணார். கேபி பிரசன்னமும் பாரம்பரியம் எல்லாம் இது பண்ணி அதே சமயத்தில் வந்து பார்க்கும் பொழுது நிமித்தம் சகுனம் நிமித்தம் கடவுளை ஜோதிடத்தை நம்ம எந்த அளவு வந்து நேசிக்கிறோமோ கடவுள் பிரபஞ்சம் ஒத்துழைக்கின்ற அடிப்படையில் அந்த ஒரு சம்பவம் வந்து நடந்ததால் தான் 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலின் முதல்வர் யாருன்னு ஒரே பதிவில் கணிச்சு போட்டிருந்தேன். கண்டிப்பாக வந்து நான் கணிச்சது மாதிரி பிரதமர் மூணாவது முறையாக வந்தார். அதிலே இருக்கிறவர் வந்து இன்னொரு தலைவர் 2026 தமிழ்நாட்டு நடக்கும் சட்டசபை தேர்தலும் போது அது முதல் வெற்றி திமுக வெற்றி, ரெண்டாவது வெற்றி வந்து குஜராத் சட்டசபை தேர்தல் வெற்றி, மூன்றாவது திரு மோடி அவர்கள் வெற்றி, நாலாவது ட்ரம்ப். அது 10 நாளுக்கு முன்னாடி கணிச்சேன். இப்போ அந்த நான் ஐந்தாவது வெற்றியாக போறது 2022 கணித்துள்ளேன்.
2 இயர்ஸ் ஒன்று இருக்கும் விநாயகபுரம் பட்டோட. ஒன்று 3000 வியூவர்ஸோட லாக் ஆயிடுச்சு, ஒன்று 256 வியூவர்ஸோட லாக் ஆயிடுச்சு, ஒன்று 1400 வியூவர்ஸோட லாக் ஆயிடுச்சு. நேர்மையானவன் ஜெயிக்க முடியாங்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து யூடியூப்லேயும் வந்து நேர்மையான வந்து ஜெயிக்க முடியாதுன்னு நல்லா தெரியும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.